ஓகே, ஆக்சுவலி நம்ம இத்தனை நாளாக இந்த கன்னை எப்படி ஒர்க் பண்ண வைக்கலாம்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். இப்போ ஒரு ஐடியா வந்திருக்கு. என்ன பண்ண போகிறோன்னா, ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டேன். உள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் நான். எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ப்ளோயர் வச்சு அடித்தோம்னா அதில் இருக்கிற குப்பைலாம் வெளியில் போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அதை தான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ வாங்க, எப்படி இது ஒர்க் பண்ணுது, வாங்கின காசுக்கு ஒர்த்தா அப்படின்ற எல்லாத்தையும் பார்த்துடலாம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே குப்பை, இங்கே குப்பை, இது கேப்லலாம் நம்மளால எடுக்கவே முடியாது இந்த கேப்லலாம். ஸோ இங்கேயும், அதுக்கப்புறம் முன்னாடி இங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம், சாமி ஃபோட்டோ இருக்கிற இடத்துலலாம். அது ஸ்டேரிங் கேப்பில் பூந்துரும். இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே போயிடுது பார்த்தீங்களா? இப்படிலாம் போகக்கூடாது. இதில் எறும்பு வரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த எறும்பு இறந்துரும் வண்டி ஹீட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை தேடி வேறு ஏதாவது வரும், அதை தேடி இன்னொருத்தர் வரும். இப்படி தான் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக ஏர் அடிச்சிடலாம். ஏன்னா அவங்க வந்துட்டு பாலிஷ் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக பாலிஷ் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கருப்பு அப்படியே இருக்கும். அப்புறம் இந்த கேப்பும் இருக்குது, இங்கேயும் கொஞ்சம் அழுக்கு இருக்குது. அழுக்கை விட இங்கே வந்துட்டு இது இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் அழுக்கு தான். இதை நம்ம வந்துட்டு அந்த சீட்டு ஸ்ப்ரே வாங்கிட்டு தான் கழுவணும். அதை இந்த எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும், க்ளீனாக தான் வச்சுருப்பேன். சரி, ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலி இப்போ நம்ம அடிச்சதில் வந்துட்டு இந்த தூசெல்லாம் போயிடுச்சுங்க. இங்கே கீழே இருக்கிறதுனா ஒரு சிலது போல பாருங்க, இந்த மண் போல. ஆக்சுவலி என்னன்னா அது ஈரத்திலே போட்டதுனால அது நல்லா ஒட்டிச்சு. மற்றபடி நம்ம இதில் அந்த ஸ்ப்ரே அடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரே அடிச்சதுனால தான் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கு. இதில் அதாவது தூசு அப்படின்றதுலாம் இங்கே எங்கேயுமே இருக்காது. இது அடிக்கிற ஃபோர்ஸுக்கு தூசே இருக்காது. இருங்க, இப்போ வந்து சாம்பிள் ஒன்று காட்டுறேன், இந்த ஃபோர்ஸுக்கு எப்படி இதெல்லாம் மண் இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்க, வந்துச்சுங்களா? கவர் பறந்துச்சு. அவங்க தெளிச்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கு இந்த ஈரம் பாருங்க. அந்த ஒரு ஈரம் அப்படியே இருக்கு. இந்த பாலிஷ் மாதிரி ஒன்று அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துடணும்.
ஏன்னா இப்போ அவங்க சர்வீஸ் சென்டரில் வந்துட்டு இப்போ வேற ஆள் மாறிட்டாங்க. அதனால் அவங்க என்னென்னா ஓகே இப்போ வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேப்லலாம் பாருங்கள், இந்த கேப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருக்காங்க. ஓகே, இங்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே பண்ணுவோம். அடுத்தது அந்த பக்கம் போயிடலாம். ஐயோ, அந்த பேப்பர் கிடச்சிச்சு. நான் இது ஃபோர்ஸுக்கு நல்லா ஹீட் ஆகும்னு நினச்சேன், ஹீட் ஆகலை. இங்கே பாருங்கள், அந்த குப்பைல்லாம் இங்கே வந்துட்டாப்ல. நம்ம இங்கெல்லாம் இருப்பாப்ல. ஏன்னா அங்கேருந்து தானே அடிச்சு விட்டோம், அதனால் இங்கே வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த கேப்பில் அடிப்போம்.
இப்போ நம்ம கீழே இருந்த டஸ்ட் இதெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ என்னன்னா வண்டியில் எப்படியா இருந்தாலும் டஸ்ட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக கீழே தொடச்சிட்டு நம்ம துணியை வச்சு கீழெல்லாம் தொடச்சிட்டு பாருங்கள், கீழெல்லாம் தொடச்சிட்டு இந்த மண்ணெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கடுத்து இந்த மேலெல்லாம் மண் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணோம்னா சும்மா இப்படி காற்றுல அடித்தாலே அதனுடைய இம்பேக்ட் அப்படின்றதெல்லாம் போயிடும். அந்த தூசு எல்லாமே மேக்ஸிமம் போயிடும் இந்த காற்றோட ஸ்பீடுக்கு. இப்போ நம்ம அதையும் பண்ணிடலாம். இப்போ நான் தொடச்சிட்றேன் துணியை வச்சு. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது நம்ம காரு. சின்ன தூசு கூட நம்மள்ட்ட இருக்காது. நம்ம அந்த ப்ளோயரில் வச்சு ஃபுல்லாகவே அடிச்சு விட்டோம். அதிகமாக நமக்கு கடுப்பாகிறதுங்கன்னா இந்த ஓரம், ஸோ இந்த கேப் இதுலலாம் வந்துட்டு கடுப்பாகும். இப்போ இதுலலாம் வந்துட்டு தூசு அப்படின்றது இல்லை. அது இல்லாமல் இந்த ஓரம் ஏசி வந்துட்டு ஆக்சுவலி இது ஒரு நல்ல ஒர்த்து. இதில் ப்ளஸ் அண்ட் மைனஸு இந்த ப்ளோயரில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ப்ளஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ இதில் தப்பு அப்படின்றதுலாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், சத்தம் காதை கிழிக்குது, அவ்வளோதான். லாஸ்ட் டைம் வீட்டில் கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லாதப்பையும் இந்த வேக்கம் அந்த ப்ளோயரில் வச்சு தான் நாங்கள் ஃபுல்லாக வேர்க்கிறப்ப யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே, அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன். சூப்பராகிடுச்சு பாருங்கள் வண்டி. இதுவே கொடுத்தா 1000 ரூபா 2000 ரூபா வாங்கிப்பாங்க. இதனுடைய விலையே 800 ரூபா 800 சில்லற இந்த மாதிரி தான் வந்துச்சு நான் வாங்கும்போது. ஆக்சுவலி இதை பேரம் பேசி கம்மி ரேட்டுக்கு வாங்கினேன், நான் வெளியில் வாங்கினேன். அது 500 சில்லற அப்படின்ற மாதிரி தான் வாங்கினேன். பட் நீங்கள் இதில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 800 700, ஏன்னா இந்த 48 வாட்ஸு பொறுத்து மாறுது. 800 700 1200 1400 2000 இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. நான் நல்லதாக பார்த்து உங்களுக்கு பையிங் லிங்க்கு கீழே கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.